kovai Ganapathi பகுதியில் கட்டுமான அலுவலகம் வைத்திருப்பவர் பாஸ்கரன். இவரது நிறுவனத்தில் உத்தரப்பிரதேசம் மாநிலத்தைச் சேர்ந்த சிவம் நாயக், பிரபாகரன் நாயக் ஆகிய இருவர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வந்துள்ளனர். இந்நிலையில் பாஸ்கரன் கடந்த மாதம் சம்பளம் போடும்பொழுது நாற்பது ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக தவறுதலாக நான்கு லட்சத்து அறுபது ஆயிரம் ரூபாயை சிவம் நாயக் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். தவறுதலாக பணம் அனுப்பியதை உணர்ந்த பாஸ்கரன் உடனடியாக சிவம் நாயக்கை அழைத்து அந்த பணத்தை திங்கட்கிழமை வந்து வாங்கிக் கொள்கிறேன் என கூறியிருக்கிறார். இந்நிலையில் இன்று காலை அவர் சைட்டிற்கு சென்று பார்க்கும் பொழுது சைட்டில் அவர்களை காணவில்லை. பின்னர் இதுகுறித்து விசாரிக்கும் பொழுது நேற்று இரவே அவர்கள் அவர்களது ஊருக்கு புறப்பட்டு சென்றது தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பாஸ்கரன் kovai மாநகர சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். புகாரைத் தொடர்ந்து வங்கி கணக்கு முடக்கப்பட்டு ஆய்வு செய்ததில் ஏற்கனவே ஒரு லட்சத்தை அவர்கள் எடுத்துக் கொண்டு விட்டது தெரியவந்தது. மேலும் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பாஸ்கரன் கூறுகையில், இத்தனை நாட்களாக வேலை செய்துவிட்டு துரோகம் இழைத்ததை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எனவும் தன்னால் அந்த நம்பிக்கை துரோகத்தை ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை என வேதனை தெரிவித்தார்.
நம்மக்கிட்ட க கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மேசன் டீம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நார்த் இந்தியன் டீம், நம்ம ஆட்கள் எல்லாருமே மிக்சடு தான். பட் நார்த் இந்தியனில் ஒரு ஒரு நம்பிக்கையான ஒரு நாலு வருஷமாக ஒருத்தர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. அப்படி ஒரு அந்த கேங்குக்கு ச சிவான்னு சொல்லிட்டு ஒரு பையன், அந்த பையன் பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக நாலரை வருஷமாக நம்ம சைட்டு ஃபுல்லாக அவர் தான் இன்சார்ஜ் எடுத்து நல்லா பண்ணான். ஒரு சனிக்கிழமை வார கடைசியில் சம்பளம் போடுற அன்னைக்கு நாலு லட்சத்தி நா நாற்பதாயிரத்துக்கு போல் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் போட்டு விட்டதில் ஒரு தப்பாக ஒரு தவறுதலாக டிரான்சாக்ஷன் நடந்துருச்சு. பண்ண உடனே நானும் பார்த்துட்டேன், பசங்க பையன்கிட்ட பேசிட்டேன். மண்டே வந்து காலையில் வந்து வாங்கிக்கிறேன்டா, நீ ரெடியாகிறா, பேங்க்கு போய் ரெக்கவர் பண்ணிக்கலாம்னு சொன்னது. இப்போ பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் நான் சைட்டுக்கு போகிறேன், சைட்டில் பசங்க இல்லை, எல்லாம் அப்ஸ்கண்ட் ஆகிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் டீட்டெயில்ஸ் விசாரித்து பார்க்கும்போது நேற்று பதினோரு மணிக்கு கிளம்பி ட்ரெயின் ஏறி கிட்டத்தட்ட இப்போது ஒரு நா அவங்க ஊருக்கு நார்த்துக்கு கிளம்பிட்டாங்க. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, ஒரு நம்ம நா நாலு வருஷம் நம்மக்கிட்ட நம்பிக்கையான ஒரு பெர்சன் இருந்தோம். ஸோ ரொம்ப தூரமாக இருக்கும்போது அவனை ரெக்கவர் பண்ண முடியாங்கிற ஒரு தைரியத்தில் அவன் வந்து நாலு லட்ச ரூபா நம்மளை மிஸ் பண்ணி மிஸ்கேரேஜ் பண்ணி போயிட்டான். இப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டோம். இருந்தாலும் அந்த நம்பிக்கை துரோகங்கிறது என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ நாலு லட்சங்கிற ஒரு அமௌண்ட்டு தான், அந்த வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தத்துக்கு மேலே நம்பிக்கை துரோகம் அந்த வட இந்திய லேபர்ஸ் பண்ணுறாங்க. நான் அது ரொம்ப என்னால் ஜீரணிக்க முடியாமல் இருக்குது. ஸோ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டோம் சார், அமௌண்ட் பிளாக் பண்ணியாச்சு, ஒன் லேக் எடுத்துட்டான். பேலன்ஸ் அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன் சார்.